அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. ஆன்மநேய சான்றோர் பெருமக்களை வள்ளலார் தாசன் வணங்கி மகிழ்கின்றேன். இதுவரை இந்த சுத்த சன்மார்க்கத்தில் மரணமிலா பெருவாழ்வு என்ற ஒரு பெரும் தலைப்பை பற்றி தொடர்ந்து சிந்தித்தோம். இப்பொழுது சில துணைத்தலைப்புகளை பற்றி சிந்திப்போம். இப்போ சன்மார்க்கத்தின் கடவுள் வழிபாடு இதை பற்றி கொஞ்சம் பார்க்கலாம்னு நினைக்கிறேன். இப்போ சன்மார்க்கத்தில் கடவுள், இப்போ சமயத்தில் கடவுள் கோயிலில் இருக்குதுன்னு சொன்னாங்க. அங்கே தான் போய் வழிபட்டார்கள், எல்லாம் நடக்குது அங்கே. சரி, இப்போ சன்மார்க்கத்தில் கடவுள் ஐயா எங்கே இருக்கிறது என்று சொல்லுகிறார் என்றால், உயிருக்குள்ளே கடவுள் இருக்கிறார் என்று சொல்லுகிறார். அது கடவுளே அவருக்கு உணர்த்தியதாக சொல்லுகிறார். நான் கடவுள் எங்கே இருக்கிறார் என்று கடவுளிடமே கேட்டேன். அந்த பெரும்பதியையே நான் பலமாறு வேண்டி ஏற்றி கேட்டேன். அப்பொழுது அவர் எனக்கு உணர்த்தினார், சொன்னார் என்று குறிப்பிடுகிறார். எங்கே இருக்கிறார் என்று சொன்னார் என்பதை நமக்கு அப்படியே அவர் சொன்னார்னு சொல்றார். உயிருள் யாம் எம்முள் உயிர் இவை உணர்ந்தே உயிர்நலம் பரவுக என்று உரைத்த மெய்ச்சிவமே என்று பதிவிடுகிறார்கள். அந்த மெய்ச்சிவம் உரைத்தது. என்ன உரைத்தது? நான் உயிருக்குள்ளே இருக்கேப்பா, நான் கோயிலுக்குள்ளே இருக்கிறேன்னு எல்லாம் சொல்லலை, நான் உயிருள்ளே இருக்கிறேன். ஆகையினால நீ என்னை வழிபடுறதுக்கு அப்போ இருக்கிற இடத்த சொல்லிவிட்டார். இப்போ இருக்கிற இடத்த சொன்ன பிறகு எப்படி வழிபடணும்னு சொல்லணுமா இல்லையா? அதனால் அடுத்தது என்ன சொல்கிறாரு அந்த மெய்ச்சிவா, நான் உயிருக்குள்ளே இருக்கிறதுனால நீ உயிர்களுக்கு நலம் பரவு அப்படின்னு சொல்கிறார். இந்த உயிருள்யாம் எம்முள் உயிர், இந்த எம்முள்ளே தான் இந்த உயிர்கள் இருக்கிறது. ஒவ்வொரு உயிரும் இறைவனுடைய பகுதி.
ஆகையினால அது என்னுள் உள்ளதுதான் உள்ளதுதான். நான் இப்பொழுது உயிருள் இருக்கிறேன், காற்றுள்ள இருக்கிறேன். ஆகையினால நீ இவை உணர்ந்து கொள். முதல்ல உன் உயிருக்குள்ளேயும் நான் தப்பா இருக்கேன், நீ என்னுக்குள்ளதான் இருக்க. நீ ஏழ்மறைக்கினும் நின்னையா விட்டு போகோம் போக போகேன் என எனக்கு பொருந்திய பொன்னே என்று பேசுவார். நீ எனக்கு தொடர்பு இல்லை, கேள்னா சொந்தம் இல்லை என்று நீ மறந்தாலும் ஒவ்வொரு பிறவியிலேயும் உன்னுள்ளே இருந்து நான் உன்னை மேலேற்றுவதற்கு முயற்சி செய்து கொண்டேதான் இருக்கிறேன், தூண்டிக்கொண்டேதான் இருக்கிறேன். அடுத்த அடுத்த பிறப்பை உனக்கு அருளிக்கொண்டேதான் இருக்கிறேன். ஆகையினால நீ மறந்தாலும் நான் மறக்கலப்பா. அதனால நான் உன்னுள்ளே தான் இருக்கிறேன், நீ என்னுள்ளே தான் இருக்கிற, எம்முள் உயிர். ஆகையினால இதை உணர்ந்து நீ ஒவ்வொரு உயிருக்குள்ளேயும் இறைவன் இருக்கிறான், இறைவனுக்குள்ளே எல்லா உயிரும் இருக்கிறது என்பதை நீ நன்கு உணர்ந்து உயிர் நலம் பரவுக. இந்த உயிர்களுக்கு இன்பம் செய்தல் ஒன்றே வழிபாடு. சன்மார்க்கத்தை பொறுத்தவரையில் உயிர் நலம் பரவுதல் ஒன்றே வழிபாடு. ஆகையினால இப்ப கடவுள் எங்கே இருக்காரு? உயிருக்குள்ளே இருக்காரு. நாம் எங்கே எதை எப்படி வழிபட வேண்டும்? உயிர் நலம் பரவ வேண்டும் என்று குறிப்பிட்டு விட்டார்கள். சரி, இது ஒரு வாழ்வியல் வழிபாடு. இந்த மென்தவம் என்றெல்லாம் முன்ன பேசியிருப்போம். நோவாத நோன்பு. அந்த நோவாத நோன்பு என்ற அடிப்படையிலே அந்த மென்தவ வழிபாட்டு முறைதான் இந்த உயிருள் யாம் எம்முள் உயிர் இவை உணர்ந்தே உயிர் நலம் பரவுதல். அது ஒரு வாழ்வியல் வழிபா சுத்த சன்மார்க்க வழிபாட்டு முறை. அதற்கு மேலே இப்போ தீபத்தை முன்னிறுத்துறோம்ல நாம் சுத்த சன்மார்க்கத்தில், அதனுடைய நிலையை பற்றி இப்போ அடுத்த பதிவிலே பார்ப்போம். நன்றி, வணக்கம்.